பொங்கல் எது மேலே வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதாவது மகர சங்கராந்தி எதன் மேலே வந்திருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்பாங்க. புதிய ஆட்சி, புதிய அலுவலர்கள் உருவாகிறதுக்கும், நல்ல ஒரு செயல் திட்டம், நல்ல ஒரு செயல்பாடெல்லாம் ஏற்படுறதுக்கும் இந்த சங்கராந்தி புருஷன் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த வருஷம் சங்கராந்தி எழுந்திருக்கார். ஆனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் முதல் நாள் அவங்களுக்கு வரக்கூடிய சங்கராந்தி எந்த பேரில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் பெரிய முன்னேற்ற தலங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி பொங்கல் நாளில், சங்கராந்தி நாளில் அன்பார்ந்த எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது ஆத்மார்த்தமான அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி, பொங்கலுக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. அதுக்கு முன்னே நம்ம நேயர்கள் அனைவருக்கும் எம்டிவி குழுமத்தின் சார்பாக எல்லோருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களையும் தைத்திருநாள் தமிழர் வாழ்த்தையும் சொல்லிக்கிட்டே இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கி தொடங்க போகிறோம். பொங்கல் திருவிழா தமிழர்களின் பாரம்பரியமான ஒரு சிறந்த திருவிழா, உழவர்கள் கொண்டாடும் ஒரு சிறப்பான திருவிழா, சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா, சூரிய வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான திருவிழா. வருடத்தில் முதல், அதாவது தை மாதம் வரக்கூடிய முதல் நாள், தை திங்கள் நாள் வரக்கூடிய முதல் நாள் பொங்கல் திருவிழாவாக நம்ம பாரம்பரியமாக கொண்டாடிட்டு வரோம். இந்த வருடத்துடைய பொங்கலுடைய விசேஷம், அதாவது கிராமத்தில் கேட்பாங்க, பொங்கல் எது மேலே வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதாவது மகர சங்கராந்தி எதன் மேலே வந்திருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்பாங்க. இந்த வருஷத்துடைய சங்கராந்தி, மகர சங்கராந்தி துவாங்கனி அப்படின்னு ஒரு நாமத்தோட ஆண் நாய் வாகனத்தின் மேலே இந்த வருஷத்துடைய சங்கராந்தி புருஷன் வந்திருக்கார். அதாவது நம்ம காவல் தெய்வமாகிய பைரவருடைய வாகனமாக திகழக்கூடிய நாய் வாகனத்தில் இந்த தடவை இந்த சங்கராந்தி புருஷன் வர்றது நாட்டுக்கு ரொம்ப சுபிட்சமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும், அதே மாதிரி நல்ல மேன்மைகள் உருவாகிறதுக்கும், தொழில்முறை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கும், நன்றி உணர்வு அதிகமாக உருவாகிறதுக்கும், நல்லவங்களுடைய கை ஓங்கி இருக்கிறதுக்கும், புதிய ஆட்சி, புதிய அலுவலர்கள் உருவாகிறதுக்கும், நல்ல ஒரு செயல் திட்டம், நல்ல ஒரு செயல்பாடெல்லாம் ஏற்படுறதுக்கும் இந்த சங்கராந்தி புருஷன் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த வருஷம் சங்கராந்தி எழுந்திருக்கார். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துடைய பொங்கல் நீங்கள் வைக்க வேண்டிய நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 9:30லேருந்து காலை 10:30க்குள்ளே நீங்கள் வந்து புது பானை வைத்து நீங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கான சிறப்பான நேரமாக இந்த நேரத்தை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம்.
அதே போல் இந்த வருஷத்துடைய பொங்கல் வடக்கு திக்கு பக்கமாக பொங்கி வரந்தால் உங்களுக்கு அந்த வீட்டில் மங்களகரமான சுபிட்சமான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் பொங்கல் வடக்கு பக்கமாக பொங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சில விஷயங்களில் இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப புனிதமான ஒரு சிறப்பான விஷயம். அதாவது நம்முடைய தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் மாறக்கூடாது என்பதற்காக இந்த திருவிழா, இந்த பண்டிகை நம்ம ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக கொண்டாடிட்டே இருக்கோம். நம் வரக்கூடிய சந்ததி, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், இவங்க என்றைக்குமே நம்மளுடைய கலாச்சாரத்தை மறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான சில பண்டிகைகள் நமக்கு ஒரு கை கொடுக்குற ஒரு பண்டிகையாக இருக்கிறதுனால இந்த பொங்கல் பண்டிகை மிக சிறப்பாக எல்லாருமே அம்சமாக கொண்டாடணும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்தபடியாக இந்த சங்கராந்தியை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் வரக்கூடிய சங்கராந்தியை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலையில் மகர ஜோதி தரிசனம் அப்படின்னு ஒரு விசேஷத்தை வச்சுருப்பாங்க. மகர மாதத்தில் வரக்கூடிய இந்த மகர ஜோதிக்கு தெரியக்கூடிய ஜோதிக்கு மகர ஜோதி அப்படின்னு ஒரு பேரை வச்சுருப்பாங்க. சரிங்க, தை மாதம் வரக்கூடிய இந்த முதல் நாளை நம்ம மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் எதனா ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு பேர் இருக்குது. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே விஷயம், தை மாதம் வரக்கூடியது நமக்கு மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் முதல் நாள் அவங்களுக்கு வரக்கூடிய சங்கராந்தி எந்த பேரில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் வரக்கூடிய சங்கராந்தியை தாயை சங்கராந்தி அப்படின்னும், வைகாசி மாதம் தாம்பூல சங்கராந்தி, ஆனி மாதத்தில் வரக்கூடிய சங்கராந்தியை மனோதர சங்கராந்தி அப்படின்னும், ஆடி மாதம் அசோக சங்கராந்தி அப்படின்றும், ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கராந்தியை ரூப சங்கராந்தி அப்படின்ற பேரோடவும், புரட்டாசி மாதம் வரக்கூடிய சங்கராந்தி ஜேத சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடியதும், ஐப்பசி மாதம் ஆயுள் சங்கராந்தி அப்படின்ற பேர்லேயும், கார்த்திகை மாதம் சௌபாகிய சங்கராந்தி அப்படின்ற பேர்லேயும், மார்கழி மாதம் வரக்கூடிய சங்கராந்தியை தனுர் சங்கராந்தி என்ற பேர்லேயும், தை மாதம் வரக்கூடிய இந்த சங்கராந்தி மகா சங்கராந்தி, அதாவது மகர சங்கராந்தி என்ற பேர்லேயும், மாசி மாதம் வரக்கூடிய சங்கராந்தியை லவண சங்கராந்தி அப்படின்ற பேர்லேயும், பங்குனி மாதம் வரக்கூடிய சங்கராந்தியை போக சங்கராந்தி அப்படின்ற பேர்லேயும் நம்முடைய சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதி வரக்கூடிய சங்கராந்தியை ஒவ்வொரு பேரில் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லி வச்சுருக்கு. அதாவது இதில் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பான சங்கராந்தி இந்த மகர சங்கராந்தி அப்படின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சங்கராந்தி தை மாதத்தில் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு பூஜை எந்த பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய வழிபாட்டு பூஜை.
அதாவது சூரியன் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒரே கடவுள். அப்படிப்பட்ட ஒரு தேவதையை நாம் தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் அதே மாதிரி நம்ம ஆத்ம பலத்துக்கும் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு நன்றி கடனாக இந்த பூஜையை நாம் செய்துக்கிட்டே இருக்கோம். தை மாதம் சிறப்பாக சூரிய வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் ரொம்ப பலவீனமாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப ஆத்ம பலம் ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி தைரிய குறைச்சல் ரொம்ப குறைவாக இருக்கும். வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தலங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி பொங்கல் நாளில், சங்கராந்தி நாளில் நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய ஆத்ம பலம் கூடி வருமோ, அதே மாதிரி சூரியனால் ஏற்படக்கூடிய சில விதமான பிரச்சனைகள் விலகும் அப்படின்னு எங்களுக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இப்போது ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு சங்கராந்தி அப்படின்னு பேரை சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம சூரிய பகவானுக்கு ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு பேரோடு அவருடைய அம்சம் விளங்கி இருக்கின்றது ஒரு புதுமையான ஒரு விஷயம். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. நமக்கு சூரியன் அப்படி சூரியன் மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த சூரியனுக்கே ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு புதுமையான பேரை நம்முடைய சாஸ்திரம் புராணம் சொல்லி வச்சுருக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா சூரியனை சித்திரை மாதம் அவருடைய பேர் அம்சுமான் அப்படின்னு சொல்லிக்கலாம். வைகாசி மாதம் தாதா, ஆனி மாதம் சவிதா, ஆடி மாதம் அரியமான், ஆவணி மாதம் விஸ்வகர்மா, புரட்டாசி மாதம் பகல், ஐப்பசி மாதம் பர்ஜன்யன், கார்த்திகை மாதம் துவஷ்டா, மார்கழி மாதம் மித்திரன், தை மாதம் விஷ்ணு, மாசி மாதம் வருணன், பங்குனி மாதம் தேஜா. இந்த மாதிரி சூரியனுக்கு 12 நாமங்கள் 12 மாதத்தில் அவருக்கு இருக்கிறது ஒரு புதுமையான ஒரு விஷயம். அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் சூரியனுடைய அம்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்துலேருந்து அவருடைய கிரகநிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது அவர் தேஜஸ் பெறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்துலேருந்து அவருடைய கிரகங்களுடைய விரிவடைகிறதுக்கும் அவருடைய ஒளி வட்டங்கள் பிரகாசமாக திகழ்கிற மாதம் இந்த தை மாதம் ஆரம்பித்து அவருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கின்றதுக்காக இந்த தை மாதத்தில் சூரிய வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் இந்த சூரியன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஏன்னா சூரியனை வந்து தகப்பனாருடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பித்ருக்காரகன் அப்படின்னு பேர். அதனால் தகப்பனாருடைய அம்சத்தை நமக்கு பெருசாக எடுத்து கொடுத்துக்கிறதே சூரிய பகவான் தான். அப்போது நமக்கு நல்ல தகப்பனார் கிடைச்சிருக்கார். அந்த தகப்பனாருடைய அம்சமாக நமக்கு எல்லா விஷயம் நல்லா நடக்கணும் அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி சூரிய பகவானை ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்மாவை வலுப்படுத்துகிற கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூரியன் நம்ம ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்றது சாஸ்திர விதி. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து லக்னம், லக்னத்துக்கு 3ஆம் இடம், லக்னத்துக்கு 6ஆம் இடம், லக்னத்துக்கு 10ஆம் இடம், லக்னத்துக்கு 11ஆம் இடம். இந்த கட்டத்தில் யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அந்த ஜாதகர் ரொம்ப சிறப்பாக இருப்பார்ன்றது சாஸ்திர விதி, ஜோதிட சாஸ்திரம் சொல்லிய ஒரு உண்மை. இப்போது நான் சொன்ன இந்த கட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, தகுதி, உங்களுடைய தேஜஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிகாரமான நிலை, அற்புதமான சூழ்நிலை, வண்டி வாகனத்துடன் வாழக்கூடிய நிலை, அதே மாதிரி சொந்தமாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய ஆத்ம திருப்தியோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சிறப்பாக இருக்கிற நிலை, இதெல்லாம் எப்பயுமே உங்களுக்கு வந்து கை கொடுக்குற ஒரு அம்சமாக இருக்கும். அதாவது இந்த இடத்துல லக்னத்துலேருந்து நான் சொன்ன இடத்துல சூரியன் இருக்கிறவங்க எல்லாருமே கொடுத்து வச்சவங்க அப்படின்னு அர்த்தம். ஆக மற்ற கட்டத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சூரிய பலம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி தை மாதத்தில் சூரியன் வழிபாடு செய்யும்போது ரொம்ப சிறப்பாக சூரியனுடைய அற்புதமான நிலையை அவங்க எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி சூரியனுடைய நிலைமை ஜாதகத்தில் நீச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஜாதகத்தில் பகையாக இருக்கிறவங்களுக்கு சூரியனுடைய அனுகிரகம் சில பேருக்கு கிடைக்காம போயிடும். அப்படிப்பட்டவங்களும் இந்த சங்கராந்தி நாளில், பொங்கல் திருநாளில் சூரியன் வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மையும் கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது சாஸ்திர உண்மை. அடுத்தபடியாக சூரிய பகவான் நம்முடைய சிரசுக்கு அதிபதியும் கண்ணை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ யாருக்கெல்லாம் சிரசு சம்மந்தப்பட்ட, அதாவது தலை சம்மந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி கண் சம்மந்தப்பட்ட உபாதைகள் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அப்படிப்பட்டவங்க மனதார பொங்கல் திருநாளில் சூரியனுக்கு அற்புதமாக படையல் போட்டு தன்னுடைய வேண்டுதலை வச்சா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் குறையிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கும்ன்றது. அதனால தான் காலையில் எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்ய சொல்லியிருக்காங்க. சூரிய நமஸ்காரம் செய்யும்போது நம்முடைய கண்கள் ரொம்ப பிரகாசமாகும், நம்முடைய தேகம் நல்ல ஆரோக்கியமாகும். சூரியனுடைய ஒளிக்கதிர் நம்ம உடம்புல படும்போது நிச்சயமாக நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுக்குன்றது தான் உண்மை. அதனால் சூரிய வழிபாடு என்றது வம்சா வழியாக காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த தை மாதம் அற்புதமாக சூரிய வழிபாடு செய்யக்கூடிய பொங்கல் வச்சு நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிறதும், நம்முடைய முன்னோர்களை வேண்டிக்கிறதும், நம்முடைய பித்திருக்களுக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய பூஜைகளை செய்கிறதும் அற்புதமான ஒரு தருணம் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அதனால் இந்த பொங்கல் பண்டிகையை நம்முடைய நேயர்கள் ஆத்ம திருப்தியோட, ஆத்ம பலத்தோட, தெய்வ நம்பிக்கையோட, எல்லா விதமும் எல்லா வளமும் கிடைக்க அந்த சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு குலதெய்வ வழிபாடு செய்துட்டு சிறப்பான முறையில் பொங்கல் வைத்து படைச்சு நம்முடைய கடமையை, நம்முடைய பக்தியை, நம்முடைய நன்றியை சூரிய பகவானுக்கு செலுத்துவோன்னு வேண்டிக்கிட்டு இந்த பொங்கல் திருநாள்லேருந்து நம்முடைய நேயர்கள் சிறப்பான அம்சத்தோட நல்ல வாழ்க்கை வளத்தோட சிறப்பாக வாழணுன்றதுக்காக அந்த பகவானை வேண்டிக்கிட்டு நம்முடைய MTV குடும்பத்தின் சார்பாக மீண்டும் உங்களுக்கு இனிமையான எங்களுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அடுத்த வாரம் இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.